Hello friends, welcome to Yaz recipes. இன்றைக்கி நம்ம எறா தொக்கு தான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். இதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வானலில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சூடாகட்டும். இதோடவே ஒரு 3 பட்டை 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்க ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். இதோடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ எறாக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயத்தோட கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை கீரி சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் நல்லா குழைவாக வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் எறா தொக்கோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், தக்காளி நல்லா குழைவாக வந்துடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ கரண்டி வச்சு இதை இந்த மாதிரி மசிச்சு விடுங்க. சீக்கிரமாக மசிஞ்சிடும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மசாலா சேர்க்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறதுனால வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை போய் நல்லா மசாலா வெந்துடுச்சு. இப்போ நம்ம எறா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி இதில் அரை கிலோ எறா சேர்த்துருக்கேன். இப்போ எறாவை நல்லா மசாலாவோட ஒன்று சேர பரட்டி விடுங்க இந்த மாதிரி. ஒரு மூடி போட்டு எறாவை ஒரு 5 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிங்கன்னா எறாலே இந்த மாதிரி தண்ணி விடும். நம்ம தண்ணி எக்ஸ்ட்ராவாக சேர்க்கவே வேண்டாம், இதுலேயே நல்லா தண்ணி வரும். இப்போ இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது இன்னும் ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். ஏன்னா பெரிய எறா வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எறா பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக அரை கைப்பிடி கொத்தமல்லி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க இந்த மாதிரி. பாருங்கள், எறாலேருந்து வந்த தண்ணியே கரெக்டாக இருக்குது கிரேவிக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இறால் தோக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வெறுமா சாதத்தோடு போட்டு பெரட்டி சாப்பிட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் இறா தொக்கு உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் யாஸ் recipes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.